ஹரிஹர வீரமல்லு இதான் இன்னைக்கு பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம். ஆமாம், இந்த கதையில் என்னென்னா, கதை என்னங்க, அதாவது 17ஆம் நூற்றாண்டில் முகலாய மன்னர்கள் இந்தியாவிற்குள் ஊடுருவி நிறைய இந்துக்களுடைய, குறிப்பாக இந்துக்களுடைய அல்லது பொதுமக்களுடைய சொத்துக்களையும் மனிதர்களையும் வேட்டையாடினார்கள். அதை திருடி சென்றார்கள் அல்லது அடாவடி செய்தார்கள், அட்ராசிட்டி செஞ்சார்கள்ங்கிறது தான் அந்த கதை. அதில் வீரமல்லு என்ற அந்த இளைஞன் அது வெகுண்டெழுந்து மக்களுக்கு ஆதரவாக அவர்களை தோற்கடித்தாரா, அவரிடமிருந்து வெற்றி பெற்றாராங்கிறது தான் அந்த கதை. இதில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இதில் யார் யார் தயாரிச்சிருக்காங்க, பவன் கல்யாண் வந்து தயாரிச்சு, பவன் கல்யாண் வந்து நடிச்சிருக்கிறார். இது 2020இல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அப்புறம் இந்த கோவிடு, அப்புறம் இவருடைய அரசியல் பிரவேசம், அரசியலுக்கு அவர் சேரக்கூடிய கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காக ஒரு படம் வேணும், அதற்காக திட்டம் அதை செய்திருக்கிறார்கள். அதாவது இந்து முஸ்லீம் ஒரு அந்த நடந்ததாகவும் அதை அந்த இமேஜை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணதுக்காக செய்தது மாதிரி செஞ்சுருக்காங்க. பரவாயில்ல, இதுக்கு அவார்டெலாம் கிடைக்கும், நம்ம காஷ்மீர் ஃபைல் மாதிரி அவார்டெலாம் கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிரீஷ் ஜக்லாமுடியும் பண்ணி பாபி மன்னர் முஸ்லீம் செஞ்சிருக்கிறாப்புல. இதுல என்ன கிராபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அது இதுல பண்ணா இல்ல நிறைய இது அவசர இருந்தாலும் அதே ஒட்டாம இருந்தா அதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நிறைய சார் பார்க்குறீங்க, இதெல்லாம் அது நிறைய பேர் செய்யலாம். நம்ம உள்ள இது என்ன பண்ண மேகா ப்ரொடக்ஷன் சூர்யா ப்ரொடக்ஷன் வந்து ஏ தயாகர் ராவும் நம்ம ஊர் ஏஎம் ரத்ன படத்தை பிரம்மா தயாரிச்சார் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறாருன்னா ஞானசேகர் விஎஸ். ஆமா, அந்த கேமரா நல்ல கிராபிக்ஸ் இருந்தும் அதை வந்து அந்த பிரம்மா கொண்டு எந்த தெரிந்து விடாது என்பதற்காக படத்தை ஒட்ட வேண்டிய என்பது அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி என்பது. ஆமா, இது நிறைய தயாரிப்பு நிறைய தோத்து போயிடுறாங்க அல்லது வந்து நிறைய நஷ்டமாயிடுறாங்கன்றனால அவர்களுக்கு தகுந்தாற் போல் இவரை செய்த முயற்சி பண்ணி படத்தோட கதைக்கு ஏற்ப செய்திருக்கிறார். ஆமாம், மியூசிக் யாருங்க? நம்ம ஒரு மரகதமணி ஆஸ்கர் நாயகன் யார்? நம்ம மரகதமணியை வந்து நம்ம தமிழ்ல பேரு, ஆஸ்கர் வந்து கீராவாகினி ஆஸ்கர் பரிசு அந்த கீரா செய்திருக்கிறார். என்பது வந்து அடி திசை திருப்பாத பாதி படம் வந்து விஷுவலா இருந்தா மீதி படத்தை வந்து நடிகர் இருந்தா கூட 1/3 நடிகர், 1/3 அந்த அந்த சவுண்டு இருந்தா கூட அந்த மியூசிக்கை வந்து கொடுத்து அட்டென்ஷனை எடுத்திருக்காங்க. இது சுதந்திர எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான ஒரு படமாக இருந்த போதிலும் நம்ம பவன் கல்யாண பழைய அவர் எம்எல்ஏவா இருந்தப்போ ஆரம்பிக்கப்பட்டிருந்தா கூட இப்போ வரப்போகிற எம்பி எலெக்ஷன் இதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்தா படத்தில் போய் ரொம்ப ரொம்ப வன்முறை ஒரு பக்கம் இருந்து அந்த அணிக்கு பயன்படுத்துகிற மாதிரி இதை செய்திருக்கிறார்கள். அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில் வெற்றி அடைந்ததுமோ ஆல் இண்டியா லெவலில் இது போகுது. போகும் பொழுது அதை நினைவூட்டி வாக்கு சேகரிப்பதற்கு பயன்படும். இருந்தாலும் இது வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சம். குடும்பத்தோடு பார்க்கலாம், நண்பர்களோடு பார்க்கலாம், உறவினர்களோடு பார்க்கலாம். இதை பார்த்து கருத்துக்கள் தெரிந்து கொள்வதுன்னா ஒரு 3 மணி நேரம். நிறைய படம் வந்து 161 நிமிடம் போகிறது. அந்த சமயத்தில் இந்த முழுக்க முழுக்க இது வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுனால ஒரு வீரவசனம், ஒரு நிறைய அந்த ஃபைட்டு, அதை மாதிரி டான்ஸ் மூமெண்ட் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இதை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக மட்டுமே பார்த்தால் இது மிக சிறந்த படம். பார்க்கலாம், குடும்பத்தோட படம்.